வணக்கம். நான் உங்கள் தோழி திருமதி ரம்யா தேவி பேச வந்திருக்கேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னா, பெண் அடிமைத்தனம், பெண் கல்வி. இது ரெண்டுமே இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம கண்கூடாக பார்க்குறோம். இன்றைக்கும் பெண்கள் சில இடங்களில் அடிமையாக நடத்தப்படுறாங்க. வெளி உலகம் தெரியாமல் இருக்காங்க. சில நாடுகள்லேயும் சரி, சில வீடுகள்லேயும் சரி, சில மாநிலங்கள்லேயும் சரி. நான் பல மாநிலங்களுக்கு போய் வர வாய்ப்பு கிடைச்சதுனால நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். இன்றைக்கும் கிணத்து தவளைகளாக சில இடங்களில் பெண்கள் வாழறாங்க. அவங்கள மீட்டு பெண்ணடிமைத்தனத்துலேருந்து காத்து முன்னேற்று, ம சமுதாயம் முன்னேற, தானும் முன்னேற, அவங்க குடும்பமும் முன்னேற, நாடும் வீடும் முன்னேறினா பெண் கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் பெண் அடிமைத்தனத்தை போக்கணும்னா பெண் கல்வி ஒரு வேர் மாதிரி. வேர் உறுதியாக இருந்ததுன்னா பெண் உறுதியாக இருப்பாள். பெண்ணுக்கு உறுதி தர்றது கல்வி, தன்னம்பிக்கை தர்றது கல்வி. பெண் கல்வியால் பெண்ணுக்கு தைரியம் கிடைக்குது, தன்னம்பிக்கை கிடைக்குது. அவளை சாதிக்க வைக்கிறது பெண் பெண் கல்வி தான். அந்த கல்வி வேணும் அப்படிங்கிற தலைப்பு தான் நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். பெண் கல்வியோட முக்கியத்துவத்தை உலகம் ஃபுல்லாக ப உலகம் முழுவதும் பறைசாற்றுறாங்க. பெண் கல்வியோட முக்கியத்துவத்துக்காக அரசாங்கம் எவ்வளவோ சலுகைகள் தராங்க. ஆனாலும் சென்றடைய மாட்டேங்குது பெண்களை. ஏன் சென்றடையலை அப்படின்னா, முழுமையாக ஏன் இன்னும் பெண்ணடிமைத்தனம் போகலை அப்படின்னாக்கா, பெண் கல்வி முழுமையாக சென்றடையலை. ஏன் சென்றடையலை அப்படின்னாக்கா, இன்னும் பெண்கள் வந்து சில அடிமையான விஷயங்கள் இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சோஷியல் மீடியாவை அவங்க அடிமைத்தனம் அடிமையாக இருக்காங்க. படிப்பை விட்டுட்டு தன்னோட தகுதியை உயர்த்திக்கிறதுக்கு ஏதாவது கற்றலை செய்ய செய்யறதை விடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா சோஷியல் மீடியாவுக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி வேணாலும் உடை உடுத்தலாம், ஆனால் நம்ம உடை உடுத்துறதை வச்சு மற்றவங்க நம்மளை தப்பாக நினைக்காத அளவுக்கு கண்ணியமாக உடை உடுத்தணும். பெண்மைங்கிறது வந்து கண்ணியமானது. அந்த கண்ணியத்தை காப்பாற்றணும்னா கல்வி வேணும். கல்வியோட வேர்கள் கசப்பானவை, அதன் ஆனால் அதன் கனிகள் இனிப்பானவை. அதனால் பெண் கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண் நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெண் எப்படி இருந்தாலும் சிறப்பானவளாக தான் அவளோட பங்கை கொடுத்துட்டு இருக்காங்க. பெண்மைங்கிறது வந்து கண்ணியம் மட்டும் இல்லைங்க, கனிவு, அன்பு, எல்லா ஆற்றலையும் உள்ளடக்கியதான் பெண் சக்தி. அந்த பெண் சக்தியை நம்ம போற்றணும். பெண் அடிமைத்தனத்துலேருந்து இந்த உலகம் இன்னும் முன்னுக்கு போகணும், மேலே மேலே பல சாதனைகள் புரியணும். பெண்ணுக்கு அதுக்கு தைரியம், தன்னம்பிக்கை வேணும் அப்படின்னா பெண் கல்வி வேணும். பெண் கல்வியால் பெண் மட்டும் இல்லைங்க, அவள் வீடு மட்டும் இல்லைங்க, அவளோட வம்சமே உயருங்கிறத நம்ம பல இடங்கள்ல பார்த்துருக்கோம். பல பெண்கள் சாதிச்சிட்டு இருக்காங்க. சாதித்த பெண்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு நடுவராகவும் இங்கே இப்போ பெண்கள் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நடுவர் பெண்களும் சரி, இங்கே இதில் கலந்துக்கிட்ட பல பெண்களும் சரி, கல்வி அறிவுனால தன்னோட தைரியத்தினால தான் வந்திருப்பாங்க. அதனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறது என்னென்னா, பெண் கல்வி வேணும். பெண் அடிமைத்தனத்துலேருந்து நம்ம இந்த நாட்டையும் வீட்டையும் காக்க பெண் முதல்ல அவ சுயமாக சிந்திக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்கா பெண் கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. படி.